என்னோட பக்கெட் லிஸ்ட்ல ரொம்ப நாளா இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த பார்ட்டி வியர் கவுன் தான் போடணும்னு ரொம்ப நாளா ஆசை. இத குட்டுவோட அப்பா கிட்டயோ இல்ல எங்க அப்பா அம்மா கிட்டயோ கேட்டா, இந்த கவுனை போட்டுட்டு எந்த பார்ட்டிக்கு நீ போக போற அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அவங்க கேக்குறதும் கரெக்ட் தானே, இதை போட்டுட்டு நம்ம எந்த பார்ட்டிக்கு போறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்காமே இருந்தேன். அதுவும் முக்கியமா இந்த மாதிரி கவுன்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும், three thousand four thousand. But இன்ஸ்டாகிராம்ல ஃபீட் பண்ணிட்டு இருக்கப்போ நிறைய கிரியேட்டர்ஸ் இந்த வீடியோ போட்டிருந்தாங்க. சரி இந்த ட்ரெஸ்ஸை நம்மளும் வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
இருந்தேன்.
மீஷோல இருந்து நீங்க சொன்னா நம்பவே மாட்டீங்க, வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன்.
எனக்கு
எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த மெரூன் கலர்னா உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு, அதனால அதே கலர்ல வாங்கிட்டேன். இதுல பிங்க் கலர்லயும் அவைலபிளா இருக்கு. ஸ்லீவ் வந்துட்டு கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஸ்லீவ் இருக்காது, மேல போட்டோல கொடுத்த மாதிரி தான் ஸ்லீவ் இருக்கும்.
உங்களுக்கு
மேல பார்ட்ல மட்டும் வெல்வெட் கிளாத்ல கொடுத்துட்டு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஜமிக்கி ஒர்க்கும் சேர்த்து. கீழே ஃபுல்லா ஒரு சாஃப்டான நெட் கொடுத்துருக்காங்க, குத்தெல்லாம் செய்யாத. அதுக்குள்ள ப்ராப்பரா லைனிங் கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு இந்த ட்ரெஸ்.
உங்களுக்கு.
வேணும் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ணிட்டு லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.